ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் பிசிப்பட்டியில் ஊருக்கு மைய பகுதியிலே இருக்கிற ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடு பார்த்திங்கன்னா மொத்தமாக நாலு சென்ட்டில் மூணு வீடு அமைஞ்சிருக்கு. கீழே வந்து ஒரே வீடாக இருக்குது, மேலே வந்து ரெண்டு வீடு இருக்குது. கீழே இருக்கிற வீடு வந்து பார்த்திங்கன்னா மேற்க பார்த்த பிளாட், மேற்கையும் வடக்கையும் பார்த்த வாசலாக இருக்குது. மேலே இருக்கிற வீடும் பார்த்திங்கன்னா மேற்கையும் வடக்கையும் பார்த்த வாசல் தான். கீழே இருக்கிற வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன், மூணு பெட்ரூம் வித் அட்டாச்சோடு இருக்குது. மேலே இருக்கிற வீடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வீடுமே ஒரே மாதிரி தான் இருக்குது. ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம். டாய்லெட் வந்து பார்த்திங்கன்னா வெளியே தனியாக இருக்குது. தண்ணி வசதி நல்ல தண்ணி வசதியும் இருக்குது, போர் தண்ணி வசதியும் இருக்குது. தண்ணிக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை. பாதை வசதி இருபது அடி பாதை வசதி இருக்குது. சுற்றி வீடு இருக்குது. ஊருக்கு மையப்பகுதியிலேயே அமைஞ்சிருக்கு. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. School, college, bus stop, medical shop, petrol bunk, A T M, department store, இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸும் பக்கத்துலேயே இருக்குது. ஸோ இந்த வீட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது லட்சம் சொல்கிறாங்க. அந்த ஏரியாவில் ஒரு சென்டோட ரேட் வந்து பன்னெண்டு லட்சத்துக்கு போயிட்டுருக்கு. ஸோ இவங்க வந்து லேண்டுக்குரிய ரேட்டு தான் சொல்லியிருக்காங்க. கீழே இருக்கிற வீட்டில் வந்து மொசக்கி தரை போட்டிருக்காங்க. மேலே இருக்க வீட்டில் சிமெண்ட்டு தரை போட்டிருக்காங்க. வீடு கட்டி இருபது வருஷம் மேலே ஆகுது. பழைய வீடு தான், ஆனால் வீடு வந்து நல்லா இருக்குது. வாங்கலாம், வாங்கி வாடகைக்கு கூட விடலாம். இந்த வீட்டிலேருந்து இருபது ஸ்டெப் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா பஸ் வசதி எல்லாமே இருக்குது. ஸோ இந்த வீட்டோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan, Sri Meenakshi real estate, seven three seven three seven nine seven nine three six இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.